Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு:
சர்வதேச ஊழல் குறியீட்டு பட்டியல் தொண்ணூற்றி மூணாவது இடத்தில் இந்தியா. உலகளாவிய ஊழல் போக்கு குறியீட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தரவரிசை பட்டியலை டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அமைப்பு வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான இப்பட்டியலில் மொத்தம் நூற்றி எண்பது நாடுகள் இடம்பெற்றுள்ளன. இதில் இந்தியா நூறுக்கு முப்பத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று தொண்ணூற்றி மூணாவது இடத்தை பெற்றுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இந்தியா இந்த பட்டியலில் எண்பத்தி ஐந்தாவது இடத்தில் இருந்து என்பது குறிப்பிடத்தக்கது. நமது அண்டை நாடான பாகிஸ்தான் இருபத்தி ஒன்பது மதிப்பெண்களுடன் நூற்றி முப்பத்தி மூணாவது இடத்தில் இருக்கிறது. நாற்பத்தி மூணு மதிப்பெண்கள் பெற்று சீனா எழுபத்தி ஆறாவது இடத்தை பிடித்திருக்கிறது. முதல் இடம் பட்டியலில் தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்ற டென்மார்க் தொடர்ந்து ஆறாவது முறையாக ஊழலை எதிர்க்கும் முதல் நாடாக இருக்கிறது. கடைசி இடம் சோமாலியா.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.